தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் நெய்வேலி, தென்பாதி உள்ளிட்ட வடபாதி உள்ளிட்ட 3 வருவாய் கிராமங்களுக்கு உட்பட்ட 2150 ஏக்கர் விவசாய நிலங்கள் விவசாயம் செய்வதற்கு லாய்க்கற்ற நிலமாக அரசின் மெத்தன போக்கால், நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை இன்மையின் காரணமாக, மாவட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கையின்மையின் காரணமாக இன்றைக்கு கள்ளி செடிகளும் இன்றைக்கு முள் செடிகளும் வளர்ந்து நிற்கிற ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் பக்கத்தில் பாய்ந்தோடுகின்ற காவேரியிலிருந்து பிரிந்து சிறு சிறு வாய்க்காலின் வழியாக பல்லாயிரம் ஏக்கர் விவசாயம் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த பகுதி மக்களுக்கு 1930க்கும் பிறகு முறையாக கண்மாய் அமைத்து, மதகுகள் அமைத்து இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான விவசாய நீரை தமிழ்நாட்டை ஆண்ட எந்த முதலமைச்சர் காலத்திலும் நிறைவேற்றப்படவில்லை. ஆதலால் இப்பகுதி மக்கள் தொடர்ந்து விவசாயிகள் இதற்காக போராடி வருகிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் மனுநீதி, விவசாயிகள் குறைகேட்பிலே மனு கொடுப்பது, இப்பகுதிக்கு வருகை தருகின்ற அமைச்சர் பெருமக்களை சந்தித்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை மனு கொடுப்பது என்று தொடர் வாடிக்கையாக இருந்தது. ஆனால் இதுவரையில் இவர்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. ஆதலால் இப்பகுதியுடைய மண்ணின் மைந்தராக அருமை சகோதரர் நம்முடைய சசி அவர்களும் எங்கள் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்துடைய பொறுப்பாளர் பாபு அவர்களும் இந்த போராட்டத்திற்கு என்னை அழைத்து வந்து இந்த ஒரு கவன ஈர்ப்பு ஒரு போராட்டத்தை நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நடத்தியிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை, இந்த 3 வருவாய் கிராமங்களுக்கும் உள்ளடங்கிய இந்த 2150 ஏக்கரில் முப்போகம் விவசாயம் செய்கின்ற வகையில் மதகுகள் அமைத்து, அங்கு கால்வாய்கள் அமைத்து, அங்கு சீரான விவசாயத்திற்கு ஒரு தண்ணீரை உடனடியாக தமிழக அரசும் நீர்ப்பாசனத்துறையும் மாவட்ட நிர்வாகம் செய்து தர வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்திருக்கிறேன். இதற்கு உடனடியாக மதிப்பீடு தயாரிப்புதல், இந்த பணியை நடைமுறைப்படுத்துவதற்கான அத்திய சாத்திய கூறுகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளும் மேற்கொள்ள வேண்டும். இந்த பொருளை குறித்து வருகின்ற அக்டோபர் 14ஆம் தேதி கூட இருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் சம்பந்தப்பட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறையினுடைய அமைச்சருக்கும் கவன ஈர்ப்பாக கடிதம் ஏற்கனவே இந்த செய்தி வந்த உடனேயே அடித்து நான் சட்டப்பேரவை செயலகத்துக்கு தந்திருக்கிறேன். கண்டிப்பாக இதை குறித்து அரசு விவாதித்து இதற்கான ஒரு அறிவிப்பினை மாண்புமிகு முதலமைச்சர் ஒரு திட்ட நிதி ஒதுக்குடன் கூடிய ஒரு அறிவிப்பினை வெளியிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த போராட்டத்தினூடாக நான் முன்வைக்கிறேன்.
இது சம்மந்தமாக முதலமைச்சர்கிட்ட நேராக பேசுவீங்க?
சட்டமன்றம் நடக்கும்போது கண்டிப்பாக அவருக்கு தனிப்பட்ட முறையிலையும் கடிதம் கொடுக்கிறேன். கவன ஈர்ப்பு நம்ம 15 நாள் சட்டமன்றம் அறிவித்த 15 நாளைக்கு முன்னாடி கொடுக்கலாம். அதை நான் கொடுத்து விட்டு தான் இங்கே வந்திருக்கிறேன்.
சார், அப்புறம் நடிகர் vijay அவர் வந்து பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கி அவருடைய ஆதவ் அர்ஜுனா இருக்கார்ல, அவர் இன்னைக்கு காலைல ஒரு ட்விட்டர் பேஜில் வந்து பாலஸ்தீனம் ஸ்ரீலங்கா மாதிரி போராட்டம் வெடிக்கும், கிளர்ச்சி வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டத்தை தூண்டுற மாதிரி செஞ்சிருக்காரு.
அப்படி போட்டுட்டு அடுத்த நிமிஷமே அதை எதிர்கொள்வதற்கு, அதால் வருகின்ற பக்க விளைவுகளை, பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு திராணியற்று அடுத்த சில நிமிடங்களில் அந்த பதிவை நீக்கியிருக்கிறார்.
அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இதுதான் இவர்களுடைய வீரம். திரையில் பேசுவது போலவும் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ட்விட்டர் பக்கங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய பின் விளைவுகளை அறியாத ஒரு ரசிக மனப்பான்மையோடு தான் அங்கு அனைவரும் இருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு உதாரணம். இந்த போராட்டம் ஒரு மிக முக்கியமான விவசாயிகளுக்கான போராட்டம். இதில் திரைக்கலைஞர்களை குறித்தோ, திரைப்பட நடிகர்களை குறித்தோ, அரிதாரம் பூசிய நடிகர்களை குறித்தோ பேசி என்னுடைய பொழுதை நான் வீணாக்கிக் கொள்ள விரும்பவில்லை.
அதே ஒரு இன்னொரு விஷயம் சார், இல்லை ஒரே நிமிஷம் சார், அது அரசாங்கத்துக்கு மேலே தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டுகளை இந்த சமூகத்தில் வைக்கிறாங்களே.
நன்றி. இது எல்லாம் இப்போது உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசருடைய இந்த விசாரணை ஆணையத்தில் மிக தெளிவாக வெளிவர இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மூத்த பத்திரிகையாளர்கள் என்று நடுநிலைமையோடு பேசக்கூடிய அனைவரும் இது விஜய் அவர்களுடைய வருகை காலதாமதம் 7 மணி நேரம் காத்திருந்தாலும் அளவுக்கு மீறிய ஒரே கூட்டம் ஒரே இடத்தில் திரண்டதாலும் தண்ணீர் இல்லாமல் நாவரண்டு மயக்கமுற்று விழுந்த குழந்தைகள், முதியோர்கள், கர்ப்பிணிகள் மீது ஏறி நின்று விஜயனுடைய ரசிகர்கள் புகைப்படம் எடுத்தது, வீடியோ எடுத்தது, விஜயை பார்க்க வேண்டும் என்று முண்டி அடித்தனுடைய விளைவாகத்தான் இந்த உயிர் இறந்திருக்கிறது. அவர்களை காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கியிருக்கிறார்கள், கண்ணாடி அடித்து நொறுக்கியிருக்கிறார்கள். ஆக ஒரு ஒழுங்கற்ற, ஒரு தலைமை பண்பு இல்லாமல், ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு ரசிகர் கூட்டமாகவே விஜய் தனது கூட்டத்தை வைத்திருக்கிறார். அவர்கள் முதலில் தன்னுடைய ரசிகர்களை அரசியல்படுத்த வேண்டும். அதற்கு பிறகு அவர்கள் மக்களை சந்திப்பது நல்லது. இவ்வளவு பெரிய உயிரிழப்புக்கும் பிறகும் தமிழக அரசோ நீதிமன்றங்களோ இது போன்ற கட்டுப்பாடற்ற, ஒழுக்கமற்ற, மின்சார கம்பியில் ஏறி தொங்குறாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறாங்க, ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க அது மேலே ஏறி நிற்கிறாங்க, வீடு மேலே ஏறி குதிரை ஓடு மேலே குதிக்கிறாங்க, மொட்டை மாடியில் ஏறி நிற்கிறாங்க, வீட்டுக்காரங்க தட்டி கேட்டால் வீட்டுக்காரங்களை மிரட்டுறாங்க. அங்கே பாதிக்கப்பட்ட பெண்கள் உங்களை அனைத்து தொலைக்காட்சியிலும் பேட்டி கொடுக்கும்போது பெரும்பான்மையானவர்கள் குடிச்சு விட்டு தான் இருந்தாங்க. குடிக்க அடிமையாக இல்லாத ஒரு சில இளைஞர்கள் தான் எங்களை காப்பாற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால ஒரு கட்டுப்பாடற்ற, ஒழுங்கற்ற ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு திரு விஜய் அவர்களால் அரசியலில் எதையும் சாதிக்க முடியாது. மக்களிடத்தில் நாளுக்கு நாள் அவர் அவப்பெயர் தான் சந்திக்க நேரிடும். அவர் சினிமா துறையில் சம்பாதிச்ச பேரு புகழ் எல்லாம் இப்போ இந்த நிகழ்ச்சியின் ஊடாக இன்றைக்கு உலகம் முழுவதும் மக்கள் தமிழர்களை பார்த்து இப்படி தமிழர்கள் இவ்வளவு ஒரு சினிமா பிம்பத்திற்காக ஒரு சினிமாக்காரரை பார்ப்பதற்கு போய் எதுக்கு இந்த பச்சை குழந்தையை கூட்டிகிட்டு போகணும், ஒரு வயசு குழந்தையை ஏன் தூக்கிட்டு போகணும், கர்ப்பிணி தாய் ஏன் அப்படி போகணுன்றது இன்னைக்கு பொதுமக்களே கேள்வி எழுப்புறாங்க. இதையெல்லாம் பொதுமக்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். இது வந்து வெறும் நம்ம விஜயை மட்டும் குற்றம் சொல்லிவிட்டோ, விஜய் பத்திரிகையாளர்களையோ அல்லது ஆம்புலன்ஸு குறை சொல்லிவிட்டு சிலர் தப்பிக்க பார்க்கிறார்கள். அது ஏற்புடையது அல்ல.
தமிழக மக்களாகிய நாம், இந்தியாவில் எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, அவர்கள்லாம் போய் பார்க்க போய் எங்கேயும் இப்படி மிதிப்பட்டு சாவலை. உலகத்தில் எத்தனையோ புகழ்பெற்ற நடிகர்கள் இருக்காங்க, அவர்கள் அன்றாட அலுவலுக்கு போகிறாங்க, நடிக்க போகிறாங்க, பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அவர்களை போய் பார்க்க போய் யாரும் இதுமாரி மிதிப்பட்டு 40 பேர் செத்ததாக வரலாறே இல்லை. ஆக எவ்வளவு ஒரு பெருமை கொண்ட ஒரு இனம், ஒரு பாரம்பரியம் கொண்ட ஒரு இனம், தமிழ் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கிற தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு இனம் ஒரு அறிவியல் தனமாக, அறிவியல் இன்மையின் தன்மையாக இன்றைக்கு மாறி ஒரு சினிமாக்காரரை பார்ப்பதற்கு அவர் இடமோ விளையாட்டு காட்டுற மாதிரி குழந்தைகளுக்கு லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறது, இது என்ன கொடி கட்டி நம்ம ஆம்புலன்ஸ் வருன்றது பேசுறது. அதுவும் இல்லாமல் அந்த ஒலிபெருக்கில் ஒருத்தர் அறிவிக்கிறாரு, எதுக்கு அனாவசியமாக ஆம்புலன்ஸ்லாம் உள்ள விடுறீங்க தடுங்கன்றார். அதுக்கு பிறகு தான் ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்து தாக்கப்படுறாங்க. அதில் ஒரு டிரைவர் சட்டை இல்லாமல் வர்றார், ஒரு பெண்ணை கீழே மயக்கத்தில் வந்து அவங்க துணியெல்லாம் கீஞ்சி போச்சு. அவருடைய மானத்தை காப்பதற்கு அவருடைய சட்டையை கட்டி அந்த பெண்ணை காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அனுமதிச்சு திரும்பவும் மயக்கம் போட்டு தூக்கும் போகிறதுக்கு வர்றாரு. அவரை யாரும் இல்லாத ஏன்டா ஆம்புலன்ஸ் உள்ள வந்து அவரை போட்டு அடிக்கிறாங்க. 3 ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுடைய முன்னணி ஊடகங்கள் அத்தனையும் உண்மை நிலவரத்தை, கள நிலவரத்தை லண்டன் பிபிசியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிற அத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் மிகப்பெரிய யூடியூப் என்று சொல்லக்கூடிய கள ஆய்வில் போய் நேராக கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மைக்கு மாறா பொய்யான தகவலை சொல்றது, 1000 பேர் கத்தியோட வந்தாங்கன்னு விஜய் ரசிகர்கள் ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல பேசுறது, கழுத்துல துண்டை போட்டு முறுக்கி எங்களை கொன்னாங்க எங்க ரசிகர்களை அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் அபத்தமா இல்லை, இதெல்லாம் அசிங்கமா இல்லை? இவ்வளவு கீழ்த்தரமா, இவ்வளவு கேவலமாக தமிழ்நாடு அரசியல் மாறிவிட்டது. இந்த கீழ்த்தரமான கேவலமான அரசியல் செய்வதை ரசிகர்கள் என்ற ஒரு கூட்டம் செய்வதை தமிழ்நாட்டில் அனுமதிக்க முடியாது. தமிழ்நாடு அரசும் உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்களும் பணியில் இருக்கிற நீதிபதியை கொண்டு ஒரு நேர்மையான நியாயமான ஒரு விசாரணைக்கு உத்தரவிட்டு இதில் குற்றம் இழைத்தவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கோரிக்கை.
இந்த சம்பவத்துக்கு வந்து காவல்துறையோட அலட்சியம்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
நன்றி சார். இது அண்ணாமலை அரசியல் செய்வதற்கு சொல்லுவார்.
சிபிஐ விசாரணை வேணும்னு.
அதே அண்ணாமலையை கேட்கிற, சம்பவம் நடந்த அன்னைக்கு பிஜேபியினுடைய அனைத்து தலைவர்களும் தங்களுடைய ட்விட்டர் பக்கங்களில் RSS தலைவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார்கள். எப்படி 24 மணி நேரத்தில் அனைத்து பதிவுகளும் அனைத்து ட்விட்டரினுடைய பக்கங்களும் அது டிலீட் செய்யப்பட்டது? ஏன் டிலீட் செய்யப்பட்டது? இதுக்கு பதில் ஒன்று இருக்கா அண்ணாமலை கிட்ட? முதல் நாள் இப்படி கொண்டுட்டீங்க பொதுமக்களை அப்படின்னு கண்டனம் தெரிவித்த பிஜேபி தலைவர்கள் இன்றைக்கு இதை பயன்படுத்தி விஜய் எப்படியாவது பிஜேபி இருக்கிற அணிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு த்ரெட்டனிங், ஒரு மிரட்டலை செய்கிறார்கள். அதுக்கு இன்றைக்கு விஜய் அடிமையாகிறாரா இல்லையா என்பதெல்லாம் போக போகத்தான் தெரியும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இதில் ஒன்றிய அரசனுடைய விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பத்திலிருந்து அவருக்கு தமிழ்நாட்டில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் அவருடைய விமானம் இறங்கி ஏறலாம் என்ற அனுமதி அளித்ததிலிருந்து எத்தனையோ தொழிலதிபர்கள், எத்தனையோ பெரிய தலைவர்கள் தங்களுக்கான பாதுகாப்பை கேட்டு மனு கொடுத்து ஆண்டு கணக்கில் காத்திருக்கின்ற போது விஜய் அவர்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு அளித்ததிலிருந்து விமான நிலையங்களில் பிரதமர், துணை பிரதமர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, முதலமைச்சர் செல்கின்ற வழியை திறந்து அவர் பிரத்யேகமாக அவருக்கு வழங்குவதிலிருந்து அவரை பாரதிய ஜனதா பின்பக்கத்திலிருந்து இயக்குகிறது என்பது வெட்ட வெளிச்சமாக ஆகியிருக்கிறது.
அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இல்லை பணியில் இருக்கிற நீதிபதியை கொண்டு நீதி விசாரணை நடத்தி பத்திரிகை ஊடக எல்லாமே உங்களுக்கு மேலேருந்து எடுத்திருக்காங்க. ட்ரோன் கேமரா மேலே எல்லா தொலைக்காட்சியும் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. எங்கேயாச்சும் ஒரு தொலைக்காட்சியில் விஜய் மீதோ இல்லை ரசிகர் மீதோ ஒரே ஒரு கல் விழுந்ததுக்கான ஆதாரம் இருக்கா? ஒரு செருப்பு விழுந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த செருப்பும் மயக்கம் போட்டு விழுந்து செத்து கிடக்குறாங்க. விஜய் பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த ஆத்திரத்தில் விஜயனுடைய ரசிகர்கள் வீசிய செருப்பு அப்படின்னு இன்னைக்கு பல யூடியூப் சேனல்கள் அதை ரவுண்ட் சுழிச்சு காட்டுறாங்க. அந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடு விஜயனுடைய கவனத்தை ஈர்க்கிறது. இங்க பாருங்க, மயக்கம் போட்டு குழந்தை விழுந்துச்சு, மயக்கம் போட்டு செத்து கிடக்குறாங்க, அவங்க மேல ரசிகர்கள் ஏறி நின்று உங்களை பார்க்கறதுக்கு முயற்சிக்கிறாங்கன்னு சொல்லி விஜயனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக விஜய்க்கு வந்த கூட்டத்தில் வந்த ஒருவர் தான் அந்த செருப்பை வீசியிருக்கார். அது நாலு பக்கமும் ட்ரோன் கேமரா இருக்கு. விஜயனுடைய வண்டியில எல்லா இடத்துலையும் சிசிடிவி பொருத்தப்பட்டிருக்கு. அதை நீங்க ஜூம் பண்ணி எடுத்து பார்த்து அந்த செருப்பு வீசியவர் ரசிகரா பொதுமக்களா எந்த கட்சிக்காரன்னு ஆதாரப்பூர்வமாக வெளியிடுங்க. அவர் மீது கடுமையான சட்டத்தின் கீழ் அரசு நடவடிக்கை எடுக்கட்டும், நாங்கள் வரவேற்கிறோம். அதை விட்டுட்டு ஒரு கூட்ட நெரிசலில் உங்களை பார்க்க வந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு அதிக ஆர்வ கோளாறின் காரணமாக நாமக்கல்ல வந்த கூட்டத்தை அப்படியே பல்லாயிரக்கணக்கான டூ வீலரில் வரான். உங்கள் டூ வீலரில் சிக்கி விழுந்து காயம்பட்டு கிடக்குறான். அவனை கூட நிறுத்தி என்னன்னு கேட்கல. பின்னாடி ஒரு பக்கம் இடது பக்கம் ஒருத்தன் அதே மாதிரி டூ வீலரில் வந்து விழுந்து அவனை ஏறி மிதிக்கிறாங்க. அவனை விஜய் வண்டி நிறுத்தி காப்பாற்றுறதுக்கு முன் வரல. இவர் உடனே விமானத்தை பிடிச்சி பாதுகாப்பாக 40 நிமிஷத்தில் சென்னைக்கு போய் இறங்கிட்டார். ஆனால் இந்த மக்கள் இங்கே உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் மயக்க மருந்து மயக்கத்திலேருந்து அவர் தெளிவிப்பதற்கான நடவடிக்கைகளை இறங்குவதற்கு விஜயனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார் களத்துக்கு வந்தா சொல்லுங்க? அத்தனை தலைவர்கள் அங்கே இருந்தாங்க இல்லையா? எங்கே எல்லாம் எங்கே போனாங்க? அப்போ ஒரு அரசியல் கட்சியாக இருந்தா இதே அதிமுகவோ திமுகவோ காங்கிரஸோ பிஜேபியோ கம்யூனிஸ்டுகளோ விடுதலை சிறுத்தைகளோ நாம் தமிழரோ பாட்டாளி மக்கள் கட்சியோ தமிழக வாழ்வுரிமை கட்சியோ இன்னும் தமிழ்நாட்டில் இருக்க பிற அரசியல் கட்சிகளோ தன்னுடைய தொண்டர்களை அனுப்பி மாவட்ட மாநில நிர்வாகிகளை அனுப்பி அதை முறைப்படுத்தி அதை ஒழுங்குபடுத்தியிருப்பாங்க. அங்கே 2 ஜென்ரேட்டர் பொருத்திருக்காங்க. அங்கே மின்சாரம் வருது. அந்த மின்சாரத்தை கதவை உடச்சி நீங்களாம் லைவாக காட்டிருக்கிறீங்க. அங்கே உடச்சிட்டு பெரும் கூட்டம் உள்ளே போகுது. அப்போ அங்கே மின்சாரத்தை அடிபட்டு எண்ணிக்கை அதிகமாகுங்கிறதால உடனே என்ன சொல்கிறாங்க, மின்சார வாரியத்துக்கு காவல்துறை தகவல் சொல்கிறாங்க. காவல்துறை கொஞ்ச நேரம் மின்சாரத்தை நிறுத்துங்க அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு காவல்துறை துணையோடு அங்கிருந்த இளைஞர்களை அப்புறப்படுத்தின பிறகு ஒரு 10-15 நிமிடத்தில் அது விஜய் வருவதற்கு முன்னாடி மின்சாரம் நிறுத்தி திரும்ப மின்சாரம் விடப்படுது. இது எல்லாம் ஆவணமாக இருக்குது, சாட்சியாக இருக்குது. அதோட சீஃப் இன்ஜினியர் பேட்டி கொடுத்துருக்காங்க. அங்கே 500 போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டதை ஏடிஜிபி எல்என் திரு டேவிட்சன் ஆதிவாசன் அவர்கள் உறுதி செஞ்சிருக்காங்க. ஆக 500 போலீஸ் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே டிஎஸ்பி மக்கள் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது. இதில் நடு சென்டரில் ஒரு எல் போட்டால் இடர் கீழே விடுறதுக்கு இடம் இல்லை. இதில் நடுவில் இந்த வண்டி போச்சுன்னா ரெண்டு பக்கமும் தள்ளுமுள்ளாவும் மக்கள் மயக்கம் போட்டு விழுவாங்கன்னு டிஎஸ்பி போய் தடுக்கிறாரு. அப்போ டிஎஸ்பி உதாசனப்படுத்திட்டு டிஎஸ்பி நெட்டி தள்ளிட்டு உங்கள் நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் நீங்கள் அந்த பேருந்து உள்ளே கொண்டு வரீங்க. அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்தில். அப்போ அந்த பேருந்து அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்தில் வந்ததனுடைய விளைவு தான் ரெண்டு பக்கமும் தள்ளுமுள்ளாகி மக்கள் மயக்கம் போட்டு விழுறாங்க. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போதே விழுறாங்க. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இன்னைக்கு தொலைக்காட்சியில் காட்டிருக்காங்க, ஒருத்தர் இறந்து அப்படி தூக்கிட்டு ஓடுறாங்க ஆம்புலன்ஸுக்கு, அது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி கீழே விழுந்து கிடக்குறாங்க, அவங்க மேலே ஏறி நிற்கிறாங்க, அதையும் ஒரு தொலைக்காட்சி ஜூம் பண்ணி காட்டுறாங்க. அப்போ இதையெல்லாம் குறித்து விஜய் உடனே ரத்து செஞ்சுட்டு இறங்கி மக்களோட மக்களை அவங்கள தூக்கி ஆம்புலன்ஸில் வச்சு ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க மைக்கில் அறிவிச்சு முதல் உதவி கொடுத்துருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நீங்கள் இறங்கி உள்ளே போய் பாதுகாப்பாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் தனி விமானம் ஏறி போயிட்டீங்க. என் தமிழ்நாட்டு தாய்மார்களின் உயிர், எங்களுடைய பச்சை 1.5 வயசு குழந்தைக்கு விஜய்னு யாருன்னு என்ன தெரியுமா? அரசியலுக்குன்னா என்னன்னு தெரியுமா? இந்த தமிழக வெற்றி கழகம்னா என்னன்னு தெரியுமா? சொல்லுங்க. அந்த குழந்தையை கூட்டு வர்றது, கர்ப்பிணி தாய்கள் வந்து செத்து போகிறது, இது மிகப்பெரிய ஒரு அறிவெளித்தனமான ஒரு நடவடிக்கை. என் தமிழ் சமூகம் தயவு செய்து எந்த சினிமாக்காரர்களுக்கும் ரசிகர் மன்றம் வைப்பது, பாலபிஷேகம் வைக்கிறது, கட் அவுட்டு வைக்கிறது, மண் சோறு சாப்பிடுவது, உடையை அவித்துட்டு வேப்பிலையை கட்டிக்கிட்டு அங்கே பிரச்சனை பண்ணுறது, மொட்டை அடிக்க போகிறது, அகல் குத்திக்கிறது, அவங்களால தான் நான் நேற்றுக்கு ஒரு அம்மா சொல்லுது, எனக்கு வந்து 36 வயசாச்சு, நான் விஜயை இன்னும் காதலிக்கிறேன், என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் அவரை கல்யாணம் பண்ணிப்பேன், அவங்க அப்பா கிட்ட முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டேன்னு ஒரு மாற்றான் மனைவி சொல்லுது. அதையும் இந்த நாட்டில் இருக்கிற சில பத்திரிகை ஊடகங்கள் வெளியிடுது. ஆக பத்திரிகையை நான் கேட்குறேன், உங்களையும் நான் கேட்குறேன், எதுக்கு விஜய் தூங்கினாரு, எழுந்துட்டாரு, வெளியே வந்துட்டாரு, பாத்ரூம் போயிருக்காரு, பல்லு விளக்கிட்டு இருக்கிறாரு, குளிக்கிறாரு, வேனில் ஏறிட்டாரு, இப்போ திருச்சி நோக்கி போறாரு, விமானத்துக்கு ஏறிட்டாரு, இறங்கிட்டாரு, அப்படி என்று 24 மணி நேரமும் ஒரு சினிமாக்காரருக்கு இப்போ பாரு, மக்களுக்காக போராடுற போராளிகள் எண்ணற்ற தலைவர்கள் இந்த மண்ணில் இருக்காங்க. அவர்களுக்கு கிடைக்காத மீடியா வெளிச்சத்தை அதிகமாக இது போன்ற சினிமா கூத்தாடிகளுக்கு, சினிமாக்காரர்களுக்கு கொடுப்பதனுடைய விளைவு தான் மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். இதில் என்ன தெரிஞ்ச அளவு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. அதனால் தயவு செய்து இனிவரும் காலங்களில் இது போன்ற சினிமா நடிகர்களுக்கு அதிமுக்கியத்துவம் கொடுக்காதீங்க. எல்லா தலைவர்களுக்கும் கொடுக்குற செய்தி போல் அவர் கொடுங்க. அதை விட்டுட்டு 24 மணி நேரமும் லைவ், 24 மணி நேரமும் நேரடி ஒளிபரப்பின் ஊடாக ஒரு அதிகமான ஒரு பிம்பத்தை விஜயை நோக்கி கட்டி எழுப்பியனுடைய விளைவுதான் பாமர மக்கள் இன்றைக்கு இது போன்று அநியாயமாக அக்கிரமமாக செத்து மடிந்திருக்கிறார்கள்.
நிறைவாக ஒரு கொஸ்டின் சார். பாமக வந்து திமுக கூட்டணிக்கு வந்தால் உங்கள் கூட்டணி தொடருமா?
அதெல்லாம் கூட்டணி, கூட்டு, பொறியியல் அதெல்லாம் குறித்து நான் அப்புறம் சொல்கிறேன். விவசாய போராட்டத்துக்கு வந்திருக்கேன். 41 உயிர்கள் பலியாகி இருக்கிறது. மிகப்பெரிய வேதனை கடலில் நாங்கள் நிற்கிறோம். ஆக இந்த சூழலில் அரசியல் ரீதியான கேள்விகளை நான் எதிர்கொள்ள தயாராக இல்லை. அது பிறிதொரு நேரத்தில் நான் உங்களோடு பேசுகிறேன். நன்றி.